எத்தனையோ பிறவி பிறந்தேன், அதிலெல்லாம் உன்னை அறியக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இந்த மானிட பிறவியில்தான் உன்னுடைய பொன்னடிகளை காணக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றேன். அதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு பேடு நீங்கி பிறந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்த காலை வானவர் வீடு வழி தந்திடுமே என்கிறது என்கிறார் அவ்வை பிராட்டி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஏன் மானிடராய் பிறத்தல் வேண்டும்? மானிட பிறவி ஒன்றில்தான் நாம் முக்தி அடைய முடியும். மானிட பிறவியில்தான் வினைப்பயனை கழிக்க முடியும். விலங்குகளும் பறவைகளும் வினைப்பயனை கழிக்க முடியாது.